Hi everyone, welcome to our channel. Azhagan என்றும் தமிழ் கடவுள் என்றும் தகப்பன் சாமி என்றும் எல்லோராலும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதம் சஷ்டி விரதம். குறிப்பாக ஐப்பசி மாதம் அமாவாசையை ஒட்டி வரும் கந்த சஷ்டி விரதம் மிகவும் விசேஷமானது. ஏன் தெரியுமா? அந்த நாளில் தான் நம் வேலவனாகிய முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த நாள். முருகப்பெருமானின் சூரசம்ஹாரம் தனிச்சிறப்பு கொண்டது. ஆம், முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்ததுடன் அவனையே சேவலாக மாற்றி ஆட்கொண்டார். முருகப்பெருமானின் அவதாரம் நிகழ்வதற்கு காரணமான சூரபத்மனின் பின்னணிதான் என்ன? எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் murugan பாடல்கள், திருப்புகழ் பாடல்கள் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரீசண்டாக கந்தசஷ்டி கவசம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ முருகப்பெருமானின் அவதாரம் நிகழ்வதற்கு காரணமான சூரபத்மனின் பின்னணியை பற்றி பார்க்கலாம் வாங்க. சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் திருப்தியடைந்த சிவபெருமான் அவனுக்கு தரிசனம் தந்தார். அப்போது சூரபத்மன் சிவபெருமானிடம், எனக்கு இரவாமல் இருக்க வரம் தாருங்கள் என்று கேட்டான். அதற்கு சிவபெருமான், பிறப்பவர் யாவரும் இறக்க வேண்டும் என்பது இயற்கையின் நியதி என்று கூறினார். அதற்கு சூரபத்மன், அப்படியானால் பெண்ணின் கருவில் பிறக்காத ஒருவன்தான் என்னை அழிக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். சிவபெருமானும் அப்படியே வரம் தந்தார். அந்த வரம் கிடைத்ததும் சூரபத்மன் அகங்காரத்தில் ஆழ்ந்தான். தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த தொடங்கினான். துயரம் தாங்க முடியாமல் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் முறையிட்டு பிரார்த்தித்தனர். அவர்களுடைய பிரார்த்தனைக்கு இறங்கி சிவபெருமான் தம் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமானை தோற்றுவித்தார். தேவர்கள் மற்றும் முனிவர்களின் துயரம் நீங்க சூரபத்மனை வேலவன் சம்ஹரித்த நாளே ஐப்பசி மாத சஷ்டி தினம். இந்த நாளில் தீமைகள் விலகி மங்களம் உண்டானதால் சஷ்டி விரதம் முக்கிய விரத நாளாக கொண்டாடப்படுகிறது. புலன்களின் ஆசைகளை அடக்கி மனதை ஒரே திசையில் கொண்டு செல்லும் வழி இதுதான். விரதங்களால் உடல் மனம் கட்டுப்படும், உடல் ஆரோக்கியம் பெறும், ஆயுள் பெருகும். எல்லா வளங்களையும் விரதமிருந்தால் பெறலாம் என்று ஞானிகள் சொன்னது இதற்காகத்தான். விரதங்களில் 3 வகை உண்டு. வார விரதம், நாள் விரதம், பட்ச விரதம்.
வார விரதம்னா வியாழன், சனிக்கிழமை அது போன்ற ஏதாவது ஒரு நாளில் இருக்கும் விரதம் தான் வார விரதம். மாத விரதம்னா மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் விரதம் இருப்பது மாத விரதம். பட்ச விரதம்னா ஏதாவது ஒரு திதியில் விரதம் இருக்குது. உதாரணத்துக்கு சஷ்டி, பிரதோஷம் நாட்களில் விரதம் இருப்பது பட்ச விரதம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சஷ்டி விரதத்தோட சிறப்பை பார்ப்போம். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதன் உண்மையான பொருள் என்ன என்றால், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம் எனும் பை நன்மையால் நிரம்பும் என்பதே. பிள்ளை பேறு வேண்டும் பெண்கள் சஷ்டியில் விரதம் இருந்தால் அவர்களின் அகம் எனும் கருப்பையில் கருவரும் என்றும் இன்னொரு வகையில் சொல்லலாம். ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு பிறகு பிரதமை நாளில் தொடங்கும் இந்த விரதம் 6 நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. சஷ்டி நாளில், அதாவது சூரசம்ஹாரம் நடந்த தினத்தில் முடிவடைகிறது. அதுவே Kandha Sashti Viratham. அந்த நாளில் முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து அவனையே சேவலுமாக ஆட்கொண்டார். அதனால்தான் அந்த நாள் தீமைகள் விலகி மங்களம் வரும் நாள். நாமும் கந்த சஷ்டி விரத நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனின் அருளை பெறுவோம். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அறுபடை வீடுகளிலும் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் 6ஆம் நாளான கந்தசஷ்டி விரதம் திங்கட்கிழமை அக்டோபர் 27ஆம் தேதி அன்று வருகிறது. அறுபடை வீடுகளிலும் கந்தசஷ்டி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. திருச்செந்தூரில் அருள்மிகு ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்கு எழுந்தருளல் மாலை 4:30 மணி அளவில் நடைபெற உள்ளது. வாழ்வை வளமாக்கும் கந்தசஷ்டி விரதத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.